அதிமுக இப்படி பண்ணிடுச்சு, திமுக இப்படி பண்ணிடுச்சு அப்படின்லாம் எதுவும் சொல்ல போகிறதில்ல. நேரடியாக நாம் தமிழருக்கு நீங்கள் ஏன் வாக்கு செலுத்தணும், ஏன் ஒரு மாற்றத்துக்கு நீங்கள் ஒரு முன்னெடுப்பை பண்ணணுன்றதை சொல்கிறேன். இந்த திமுகவும் அதிமுகவும் ஒரு பொய்யான விஷயங்களை நமக்கு சொல்லிக்கிட்டு வராங்க. உங்களுக்கே நல்லா தெரியும். அண்ட புழுகு ஆகாச புழுகுலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. சின்ன வயசில் நான் முடியாத போது ஸ்கூலுக்கு போகக்கூடாதுன்னா அப்படியே வயிறு வலிக்குது துடிக்குது அப்படின்லாம் சொல்லி படுத்துப்பேன். இப்போ இதே மாதிரி தான் ஒரு ரைடு வந்திருக்கு. அப்போது ஒரு அமைச்சர் எப்படிலாம் நடித்தாருன்னு உங்களுக்கு தெரியும். இதே அமைச்சரை அவர் எதிர்கட்சியாக இருக்கும்போது என்ன சொன்னாங்கன்றது உங்களுக்கு தெரியும். அவர் ஊழல் மந்திரி, அவர் உடனடியாக பதவி விலகணும்னு இன்னைக்கு இருக்கிறவங்க பேசினாங்க. அதிலிருந்து மாறி இந்த இடத்துக்கு வந்த உடனே என்னாச்சு, அவர் பரிசுத்தாவியாக மாறிட்டார். உடனே அவர் இப்போ அவருக்கு ஒரு துறையை கொடுத்துட்டாங்க. என்ன மாதிரி துறை? பணம் குவிக்கிற துறை. ஒரு ஒரு துறையும் ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்கிடலாம். பேர்லாம் சொல்ல மாட்டேன், நீங்கள் தான் கண்டுபிடிச்சிக்கணும். ஒரு ஒரு பாட்டிலுக்கும் பத்து ரூபா வர துறை. கரண்ட்டில் இந்த டிரான்ஸ்ஃபார்மர் வாங்கியிருக்காங்க, இந்த அறப்போர் இயக்கம் காமிச்சிருக்காங்க. அதே டிரான்ஸ்ஃபார்மரு ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்குற டிரான்ஸ்ஃபார்மர் பத்து லட்ச ரூபா கொடுத்து வாங்கியிருக்கிறாங்க. ஒன்றும் பண்ண முடியல. நல்லா வெளிப்படையாக தெரியுது, யூடியூப்ல வந்திருக்கு, எல்லாம் வந்திருக்கு. ஆனால் யாராலையும் என்னையும் சொல்ல முடியல. அப்படி ஒரு நடிப்பு. அதை நான் சொன்னல, சின்ன வயசுல அப்படியே வயிறு வலிக்கிற மாதிரி நான் நடிப்பேன். அந்த மாதிரி அப்படியே உடனே வந்து ஆ ஐயா வலிக்குது வலிக்குதுன்னு உடனே அவரை கூட்டின்னு போயிருக்காங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போயிருக்காங்க. அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பார்க்கறதுக்கு எந்த டாக்டருமே இல்லை. ஏன்னா சரியாக படிக்கல. கேட்டிருக்காங்க, டாக்டர் சரியாக படிச்சிங்களா? படிக்கல. உடனே காவிரிக்கு கூட்டின்னு போய் பார்த்து சரி பண்ணியிருக்காங்க. இதை ஏன் சொல்கிறேன்னா, இவங்களுடைய பேச்சுக்கும் செயலுக்கும் சம்பந்தமே கிடையாது. எதிர்கட்சியாக இருக்கும்போது என்ன சொன்னாங்க, வந்தவுடனே டாஸ்மாக மூடணும், குடியை ஒழிக்கணும், உடனே இந்த அதிமுக ஆட்சி இப்படி பண்ணுது, ஆ ஊ எல்லாமே கத்துனாங்க. ஆட்சிக்கு வந்தவுடனே என்ன பண்ணாங்க, ஒன்றும் பண்ணல, ஒரு தடுப்பு வச்சுட்டாங்க. தடுப்பு வச்சு மறைச்சிட்டாங்க, டாஸ்மாக மறைச்சிட்டாங்க. மறைச்சு என்ன பண்ணியிருக்காங்கன்னா பின்பக்கம் வச்சிருக்காங்க. டாஸ்மாக் பின்பக்கம் உள்ளது, நாங்கள் மறைத்துள்ளோம், குடி குடியை கெடுக்கும், ஆனால் நீங்கள் உள்ளே போய் குடித்துக் கொள்ளுங்கள்ன்ற மாதிரி சொல்லி விட்டாங்க. அப்போ என்ன சொல்றதுக்கு ஒன்றும் செய்யறதுக்கு ஒன்றும் ஒரு வித்தியாசம் இருக்கு. இதை நம்பி நம்பி மறுபடியும் மறுபடியும் நீங்கள் ஓட்டை போட்டுக்கிட்டே இருக்கோம் நம்ம. இது எவ்வளோ பெரிய குற்றம், இந்த நாட்டை அழிக்கிற விஷயம் இல்லையா? இப்போ நாம் தமிழர் வந்தால் என்ன பண்ணோம்? நாம் தமிழரில் பேச்சு கிடையாது. இப்போ ஒன்று சொல்லுவோம், அப்போ ஒன்று சொல்லுவோம், மாற்றி மாற்றி பேச விருப்பம்லாம் எதுவும் கிடையாது. என்ன சொல்றது நாம் தமிழர்? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல்ல மனிதனுக்கு தேவையான குடிநீரை, நல்ல தரமான குடிநீர் குடிப்போம். இப்போ எல்லாம் கேன் வாங்குறீங்க இல்லையா வீட்டில்? ஒரு கேன் இருபத்தஞ்சு ரூபா, வாரத்துக்கு மூணு கேனாவது தேவைப்படும், எழுபத்தஞ்சு ரூபா. நீங்கள் மொத்தம் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு பதினெட்டாயிரம் ரூபா கிட்டத்தட்ட ஒரு ஃபேமிலி செலவு பண்ணும். அடுத்தது நாம் தமிழர் என்ன சொல்லுது? நாங்கள் வந்தால் தரமான கல்வியை அரசு பள்ளிகளிலேயே வழங்குவோம். நம்ம ஏன் அரசு பள்ளிகளை சேர்க்கறதில்ல? எந்த அமைச்சராவது சட்டமன்ற உறுப்பினராவது அவங்களுடைய மகளையோ மகனையோ இந்த மாதிரி ஒரு அரசு பள்ளியில் சேர்த்துருக்காங்களா? யாராவது ஒருத்தர் அரசு ஆஸ்பத்திரியில் சிகிச்சை எடுத்துட்டு இருக்காங்களா? ஏன்னா அவங்களுக்கே நம்பிக்கை இல்லை. அப்போது அது இல்லாதவங்களுக்கு தான், இருக்கிறவங்களுக்கு கிடையாது. ஆனால் நாம் தமிழர் என்ன சொல்லுது நல்லா யோசிச்சு பாருங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த சிறப்பான கல்வியை மக்களுக்கு கொடுப்போம். ஒருத்தர் ஒருத்தர் ஒரு வீட்டில் ஒரு பையன் இருந்தானா ஒரு லட்ச ரூபான்றது வருஷத்துக்கு ஃபீஸ் கட்ட வேண்டியது வருது இல்லையா? அப்போ ரெண்டு குழந்தைங்க இருந்தால் ரெண்டு லட்ச ரூபா நீங்கள் கட்டணும். அப்போ அஞ்சு வருஷத்துக்கு கணக்கு போட்டு பாருங்க, பத்து லட்ச ரூபாய். இந்த பத்து லட்ச ரூபாய் ஒரு ஒரு குடும்பத்து கையிலையும், ஒரு மிடில் கிளாஸ் கையில் அந்த பத்து லட்சம் இருந்ததுன்னா நீங்கள் நினச்சி பாருங்க, இவங்க போடுற ரெண்டாயிரம் ரூபாய்க்கும் இவங்க கொடுக்க போகிற அந்த ஆயிரம் ரூபாய் இலவசத்துக்கும் டிவிக்கும் மிக்சிக்கும், அந்த டிவி ஓடாதது வேற விஷயம், மிக்சி ஓடாத வேற விஷயம், சவுண்டு வரும் ஆனால் அரைக்காது. அந்த மிக்சிக்கும் ஓடி ஓடி நம்ம எதுக்கு பண்ணணும்? பத்து லட்ச ரூபா ஒரு ஒரு நடுத்தர மக்கள் கையிலேயே இருக்கும். பத்து லட்ச ரூபாயில் வாங்கிட முடியாதா? நீங்கள் நினச்ச லக்ஸரின்னு சொல்கிற ஐட்டம் காரை தவிர வீடை தவிர மற்ற எல்லாத்தையும் இந்த பத்து லட்ச ரூபாயில் வாங்கிட முடியும். கரெக்டுங்களா? உங்கள் fridge, colour T V, L E D, microwave oven எல்லாமே இந்த பத்து லட்ச ரூபா வந்துடும். ஸோ ஒரு ஆட்சி, ஒரு கட்சி சரியான முறையில் சரியான முறையில் கல்வியையும் சுகாதாரத்தையும் ஒரு மக்களுக்கு சரியான முறையில் இலவசமாக கொண்டு சேர்க்க முடிந்தால் ஐந்தே வருடம், ரொம்ப வருஷம்லாம் கிடையாது, அறுபத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும் போட்டுக்கிட்டே வரும் ஓட்டை. கரெக்டுங்களா? ஐந்தே வருடங்களில் ஒரு ஒரு நடுத்தர குடும்பமும் அவர்களுக்கு தேவையானதை அரசை எதிர்பார்க்காமலே வாங்கிக் கொள்ள முடியும். அரசு எதுக்கென்றே அவங்களுக்கு தெரியல. இப்போ ஒரு மிக்சி, கிரைண்டர், டிவி இதையெல்லாம் நம்ம வாங்கிக்க முடியும். ஒரு சாலையை நம்ம போற்ற முடியுமா? ஒரு தனி மனிதனால ஒரு சாலையை போற்ற முடியுமா? ஒரு அணைக்கட்டை கட்டிட முடியுமா? ஒரு மின்சார உற்பத்தி இயந்திரத்தை நிரூபிச்சிட முடியுமா? ஒரு அரசு ஆஸ்பத்திரி பண்ணிட முடியுமா? இதெல்லாம் பண்றதுக்காக தான் மக்கள் கிட்ட இருந்து வரி பணத்தை வாங்கி இந்த அரசு இதை பொதுவாக இருந்து செயல்படுத்தணுன்றதுக்காக தான் இதை கொடுத்துருக்காங்க. அதை விட்டு நான் ஆட்சிக்கு வரணுன்றதுக்காக இலவசம் கொடுக்குறேன். இந்த இலவசமும் கொடுத்தாங்க பாரு எவ்வளோ அழகா. இந்த பஸ்ஸுக்கு பெண்களுக்கு ஆயிரம் ரூபா ஃப்ரீ, அவங்க ஹஸ்பண்ட் பேக்கெட்ல இருந்து எடுத்து அவங்க ஹஸ்பண்ட் பேக்கெட்ல இருந்து எடுத்து இவங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதனால என் மக்களே தயவு செஞ்சு சிந்திங்க, தயவு செஞ்சு சிந்திங்க. ஐந்து வருடம் இது வரைக்கும் போட்டுட்டீங்க, எல்லாம் போச்சு. அஞ்சு வருஷம் கொடுக்கறனால ஒன்றும் பாதகம் வந்துடாது. ஒரு தடவை மாற்றி போடுங்க, நாம் தமிழருக்கு போடுங்க. இத்தனை இது இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணுறாங்க, இவ்வளோ போராட்டம் பண்ணுறோம், இவ்வளோ கஷ்டப்படுறோம், எல்லாத்துக்குமே ஒரு தடவை ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. அஞ்சு வருஷம்தான், சரியா இல்லையா தூக்கி போட்டு அடுத்து பழசை தூக்கி வச்சுங்க, யார் வேணான்னு சொன்னது. அதனால அந்த முயற்சிக்கு இத்தனை தோழர்களோட உழைப்புக்கு எல்லாத்துக்கும் ஒரு அங்கீகாரம் கொடுத்து இந்த தடவை நீங்க நாம் தமிழருக்கு வாக்கு செலுத்துங்க. இவ்வளோ நாள் பேசுனாங்களே என்ன செய்யறாங்கன்றதை வந்து நீங்க பாருங்க. வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி, வணக்கம்.
ஐயாவுக்கு நன்றி. அடுத்த.